அவை மருத்துவ நிபுணர் குழு is to committee here there. ஆயுள் அமைச்சகம். It's a nice colour. You can எல்லோன்னா மஞ்சள், பீலான்னு சொல்லுவாங்க. ரோஸ் ரோஸ் கலர் ரோஸ் கலர் சொல்லுவாங்க. ப்ளூனா ப்ளூ அண்ட் ப்ரௌன் கலர். மருத்துவ கொரோனா வைரஸ்க்கு மருந்து கண்டுபிடிச்சார் ஒரு கோடி. நடிகர் ஜாக்சன் அறிவிப்பு. Never the corona is there yes announce. Corona இருக்கிறனால அப்படி சொல்லியிருக்காரு. யார் கண்டு ஒரு கோடி ஏப்பா பெண்களுக்கு பெண்களை இருப்பவங்க மன்னிக்க முடியாத குற்றவாளி. பெண் கூட rape shouldn't give to them, to give a punishment then and there. உடனே உடனே பெண் பெண்களை இருக்கவனுக்கு பலாத்காரம் உடனே உடனே தண்டனை கொடுக்கணும். उसको தண்டனை देना मांगते हैं. To give மருத்துவ நிபுணர் குழு குழு is also Bharathiyar Chellammal வீட்டு கடையம். அவர் இருந்தாருன்னா கஷ்டம்தான். இந்த கொடுமைகளுக்கெல்லாம் தூக்கு போட்டே செத்துருவார். பிள்ளைகளெல்லாம் கெடுக்கிறதுக்கு பெண்ணோட அடிமை நாலாவது கணவர் செய்தார் ஜெனிஃபர் லோபஸ். நாலு புருஷனை வந்து டைவர்ஸ் பண்ணிட்டார். ஆமாம், இப்போ பொருந்தி வாழ முடியலன்னா என்ன செய்வது? It's very difficult to then how can you stay வந்து வாழ முடியாது இருக்கணும்னு. Using the leaf you have to it like this. So naturally we don't have a white leaf, but in the paper we can make it a white leaf paper में सफ़ेद कलर लीफ बना सकते हैं, बन सकते हैं। भक्ति பாடல் பாட சத்திய Chennai Chennai small children God's gift sing a song in Chennai. சின்ன பிள்ளை தான் நல்லா அழகாக பாட்டு பாடியிருக்கு. அதுக்கு ஒரு டேலண்ட்டு. उसका अच्छा टैलेंट मिलता है, इसके लिए गाना गाते हैं. உடல் புதையல் போலீஸ் அமர் கொலை அடிக்கல் ராமகொலை is over. நமக்கெல்லாம் பெற்று முடிச்சாச்சு ஜனாதிபதி. ஓகே, ஸோ this is தெப்பக்குளம். திருவிழான்னு வந்தால் இவ கோயிலுக்கு வர மாட்டா. இயற்கை காட்டு பஞ்சல் இலக்கணம் கண்டு சாமியை பன்றி அவதாரம் எடுத்துருக்காரு காடு Vishnu. This leaf naturally we don't have, but artificially we can make it a double color. Artificial you कर सकते हैं, make it like this artificial इसलिए बना सकते हैं. சாணக்கியர் அவங்க ஜோக் பண்ணாங்க. But the concept is very much and paper you have to use it naturally we don't have white leaf, but you have to get can use it a white leaf बना सकते. இலை மரத்திலிருந்து விழுவதும் அழுவதும் ஒரே நாளில் நடக்காது. ஆச்சா, The leaf fall down in one place and it doesn't spoil. அதனால் இப்போ we fall down also we, we can also stand. கிட்டத்தட்ட இன்ச்சுகள் அறுபத்தாறு கிலோ தங்கம், சிக்ஸ்டி சிக்ஸ் கிலோ தங்கம்னா சொன்னா சோனா இவளங்கன் தங்கத்தான் வானவில்லான் வானவில்லையே பார்த்தேன் இது காணவில்லை என்று மின்னல்கள் சென்னியா பார்த்தேன் நிலவினை தெரிய மாட்டேன். ஓ. So this here a self commutative associative and multi property, the design which we are having. Design on the self commutative associative property we are having. Mm. We are having a self commutative associative multi property. So I have made a small flower also here. Mm, பக்தர்களுக்கு விருந்து, they are giving the food to people. Don't uh, write anything. Mm, never uh, write anything, but you have to um, get a receipt so that G S T will be go to the government. சும்மா எழுதி வாங்கக்கூடாது. அது ஏதாச்சும் எழுதி வாங்கினா அல்லது அது கவர்மெண்ட்டுக்கு வந்து அது போகாது G S T. So you have to make it like this. உலகில் உள்ள அனைத்து அண்ட சாஸ்திரங்களையும் புரட்டி போட ராஜாவாக இருந்த சனி வரை சனீஸ்வரன் சனி பகவானுக்கு ந நவ கோயில்களில் ஈஸ்வர் பட்டம் பெற்றவர் இவர் ஒருவரே ஆகும். புகழுதலையும் இகழுதலையும் ஒரு பொருட்டாக எண்ணாமல் கடமை நேர்மை தர்மம் இவற்றை தவறாமல் ஒருவரே இவர் லேட்டாக வந்தாலும் ஃபஸ்ட்டாக வருவார். இவரே இவரே மந்தன் காரி கரியவன் நீதிமான் முதுமகன் முதுமகன் சாயபுத்திரன் கதிர்மகள் மகன் என அவரவர் மனதுக்கேற்ற வாழ்வு நிலை பெற்ற பெயர்களை சூட்டினாலும் காலம் கடந்து நிற்கும் நீதிமான் ராஜாக்களை பிச்சைக்காரர்களாகவும் பிச்சைக்காரர்களை ராஜாவாக மாற்றும் சாணக்கியன் என்றால் நிச்சயம் உண்மைதான். உனக்கு கர்வம் இருக்கும் என்றால் அந்த கர்வத்தை கலைத்து போட வைப்பவன் இந்த சலைச்சரனே, சனீஸ்வரனுடைய சலைச்சரன். இப்பொழுது நினைவில் கொள்க. திருமணம் தொடர்ந்து முயற்சி செய்பவர்கள் திருமணம் நடக்காதவங்க கூட்டு தொழில் செய்தவங்க கூட்டு தொழில் செய்யலாம். வெற்றிகரமாக முடிப்பு நன்றாக உணவிற்கான மக்கள் வாழ்க்கை சன உணவு நற்பணியில் வந்து அச்சம் வேண்டாம், அவசரம் வேண்டாம், வசியம் நேர்மை. ஸோ இது இந்த வேர்ல்டு சனீஸ்வரன் சனீஸ்வரன் சலைச்சரன் சனீஸ்வரன் வேறு நவ கோள்களில் ஈஸ்வரன் பெற்றவர். இந்த நவ கோள்கள் ஈஸ்வரன் புகழுதலை இகழுதலை ஒரு அண்ணாமல் கடமை நேர்மை தன்மை விட்டு தவறாமல் செய்யக்கூடிய ஒருவர் கடமை கண்ணியம் தலைவர் லேட்டஸ்ட் இருந்தால் latest வருவார் latest latest So many names are there I have told. So we have to uh, Saniswar you have to make a rich to poor, poor to rich. If you have a more uh, headway to that is the real thing. I never manage that I strength I am very pretty. I have studied more and God has everything turned my life. Saniswaran, then that is the real thing I have felt. ஏழை பணக்காரன் பணக்காரத்தை சனீஸ்வரன் தான். அதனால் சனி பகவான் சொல்லுவாங்க. ஒரு கோவில்களில் ஈஸ்வரன் மற்றும் ஈஸ்வரன் நாமதிய சனீஸ்வரர் इस कंडा से चरंगले जोर अभी फ्लड कैसा आया, ये तो शनीश्वर के काम ऐसा है. उसको जो रहते ऐसा नवा खोल कर रहते उसका ईश्वर उनका पट्टा उनका मिला कड़ा में நேர்மை தர்மாவியா ஒருவர் இவர் ஒரு பொருட்டானால் கடமை புகழ் அவர்கள் அப்படி तारीफ करते appreciate telling wrong also it doesn't make it lazy, take it lazy. जो उसका तारीफ करते उसका करना पड़ता इसके लिए उसका ये क्या नहीं करेंगे उसको ये तो जो अमीर का गरीब करेंगे, गरीब का अमीर करेंगे, ऐसा है उसका. हमारे जो उसको पैर करेंगे तो उसका शादी होएगा, उसको जो काम अच्छे रहते सब जीत जाते, उसका सब अच्छे रहेंगे उसको. उसके लिए अमीर का बातें करेंगे तो हम लोग सब हो जाएगा, फिर बराबर हो जाता है ऐसी है।